இதை சொல்லுவார். நீ ஒரு மத போதகர் போதகர்னு எடுத்துக்கிட்டோன்னா அவர் தனியாக இந்துவை பற்றி அவங்களும் கிறிஸ்துவத்தை பற்றி அவங்களும் இஸ்லாமை பற்றி இஸ்லாமியரும் போதிப்பாங்க. அவர் பொதுவானவர். அவர் ஜாதி மத பேதம் இல்லாமல் அரசியல் பண்ணுறாரு. ஒரு அரசியல்னு ஒரு புரிதலோடு செய்கிறாரு. நீங்கள் அதை புரிஞ்சிக்காமல் அவர்கிட்ட குறை காணும்னு நினைக்கிறவங்க, அதாவது நிறைய அன்பு இருக்கிற இடத்துல குறைகள் தெரியாதும்பாங்க. அதை நேசிக்கணும். அவர் மண்ணை நேசிக்கிறாரு, மனிதனை நேசிக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனால் அவர் வந்து ப பைபிளில் தான் வந்து படைப்பு பொருளை வரிசைப்படுத்தி சரியாக சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது படைக்கப்பட்டது பார்த்திங்கன்னா தண்ணியும் த தரையும் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அதுக்கடுத்தது புல் பூண்டு அதன் அதன் விதை தரும் மரம் செடி கொடிகளை உருவாக்குறார். கடைசியாக வந்து தான் மனிதனை படைக்கிறார். ஏன்னா ம இவை எல்லாமே இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. அதனால தான் கடவுள் படை படைக்கிற படைப்பிலேயே வந்து வேதாகமத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, கடைசி படிப்பாக மனிதனை. அதை தான் அவர் சொன்னார். ஆகவே வந்து இயற்கையை நேசிக்கிறார். மரங்கள் மாநாடு ஏன்?
ஆனால் எல்லாரும் வந்து என்னென்னா, இவர் வந்து தேவாலயத்திலேருந்து அடித்து விரட்ட விரட்டப்பட்டார் அப்படின்லாம் சொல்லி காணொலியெல்லாம் போடுறாங்க.
ஆமாங்க, அதாவது இயேசுநாதர் அன்பை போதிச்சார், கட்டளைகளை கொடுத்தாரு. அதே சமயத்தில் தவறு செய்தவங்களை தண்டிக்கவும் செஞ்சார்.
நீ உங்கள் பேர் என்ன பேருங்கண்ணா?
என் பேர் இயேசுதாஸ்.
இயேசுதாஸ். இல்லை, நீங்கள் வந்து கிறிஸ்டியன், நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க சீமான் அவரை?
ஆமாங்க. சீமான் அவர்களை மனித நேயமுள்ள ஒரு அரசியல் தலைவராக நான் பார்க்குறேன். இந்த தமிழகத்துக்கு தற்போது தேவையானவர். எல்லாரும் ஊழலில் வந்து சகஜமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம வந்து வெளியில் போகும்போது வேர்வை வரும், அது இயற்கை தான் அப்படின்ற மாதிரி அரசியல்னாலே வந்து ஊழல் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அந்த ஊழலை தெளிச்சு போய் தான் இன்றைக்கி வந்து நூறு நாள் வேலை பாதி உழைக்காமே மக்களையும் அதை மாதிரி வந்து எப்படி ஊழலில் கொண்டு வராங்கன்னா நூறு நாள் வேலை தான் சிறந்த உதாரணம். மக்களை உட்கார வச்சு அவங்களுக்கு ஊதியம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. மீதி நேரம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆறு மணி நேரம் ஒத்துக்கான உழைப்புக்கு தகுந்த கூலி கிடையாது. அப்போ உழைக்காமையே சம்பாதிக்கிறத எண்ணத்தை மக்கள்கிட்ட புகுத்தத்துக்கு தான் இந்த நூறு நாள் வேலை. அதுக்கடுத்தது இப்போ உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சு போச்சு, உடனே தேர்தல் நடத்த வேண்டியதானே. சட்டமன்றம் நாடாளுமன்றம் எல்லாத்துக்குமே வந்து உடனே தேர்தல் வைக்கிறாங்க. ஏன் உள்ளாட்சி நடத்தலை? உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் அங்கே உள்ள ஒன்றியம் மாவட்டம் இவங்க மூலியமாக அந்த வேலையை கொடுத்து அவங்களுக்கு வந்து வருவாயை பெருக்கிறதுக்கும் ஊழல் செய்யறதுக்கும் தான். அப்போ கிளை பொறுப்பாளர்லேருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஊழலுக்கான வழியை எல்லாரும் ப வந்து பழகி கொள்றதுக்கு தான் இந்த கழக ஆட்சிகள் செஞ்சிட்ருக்கு. இதிலிருந்து மாறுபட்டவர் தான் அண்ணன் சீமான். இப்போ இந்த அரசியல் எடுத்துங்க, இன்றைக்கி நடக்கிற களம் எங்களுடைய சொந்த காசு எங்களுடைய உதவித்தொகையில் தான் நடக்குது. ஆனால் மற்ற கட்சியில் நடத்துகிற கூட்டங்கள்லாம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா அவங்க வர்றவங்களுக்கும் காசு கொடுப்பாங்க. நாங்கள் இரவு முழுக்க பயணம் செஞ்சு வந்து நாங்கள் ஒரு இடத்துல தங்கி இருந்து ஒரு சாலை ஓரம் சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு வந்து இங்கே வந்து கலந்துக்கிறோம். இதுதான் எங்களுக்கு சீமானிசம், எங்களுக்கு பிடிச்சது. அவர் வந்து நடைமுறைப்படுத்துகிறார் நேர்மையான அரசியலை. அது வந்து நாளைய தலைமுறைக்கானது. யாருமே இன்னைக்காக பார்க்கக்கூடாது, அடுத்த தலைமுறைக்காக. இப்போ ஊழி ஊறி போயிட்டாங்க. ஊழலில் ஊறி போனவங்களெல்லாம் பழசு பழைய இடமே இருக்கட்டும், அவங்க இருக்கிறபடியே இருக்கட்டும், பரம்பரையை பேசியே போட்டோம். ஏதோ ஒரு குடும்பத்துக்காக நேர்ந்து விட்ட மாதிரி தமிழகத்தை வந்து எல்லாரும் நினச்சிக்கிட்டு கொத்தடிமைகளாக வேலை செய்கிறாங்க. இதை மாறுபட்டு மாற்று தமிழகத்தை உருவாக்கணுன்றது தான் சீமானிசம். அதன் பின்னாடி போவதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம்.